Hello friends, Vinayagar Chaturthi special Poorna Kozhukattai எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பூ போல் வந்திருக்குங்க. இந்த கொழுக்கட்டை 10 மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக தாங்க இருக்குது. நம்ம சில நேரம் கொழுக்கட்டை செய்வோம், ஆனால் ஒரு 2 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரொம்ப இறுக்கமாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த கொழுக்கட்டை நல்லா பூ போல் இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பே பற்ற வைக்காமல் இன்றைக்கி நம்ம பூர்ணம் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். 2 சில்லு தேங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் வந்து எள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்திருக்கேன். இது கூட வந்து தேவையான அளவு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க எள்ளையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் வந்து 1 2 அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது கூட நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் சேர்த்துட்டு இதையும் அடித்து எடுத்துடலாம். தண்ணி சேர்க்க தேவையே இல்லைங்க. தேங்காயில் இருக்க ஈரப்பதமே போதுமானது. இந்த மாதிரி வந்து மாவை பிடிச்சி பார்த்தா நமக்கு வந்து லட்டு பிடிக்கிற மாதிரி வரணும். அப்படி வந்துச்சுன்னா பூர்ணம் வந்து ரெடியாக இருக்குன்னு அர்த்தங்க. உங்களுக்கு கொஞ்சமாக இது கூட நெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து கொழுக்கட்டை மாவு நம்ம ரெடி பண்ணணுங்க. நான் ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகட்டுங்க. தண்ணி ஒரு கொதி வந்தோடனே நான் ஒரு கப்பு வந்து மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை வந்து இந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாயிடுச்சுனாவும் நீங்கள் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுடு தண்ணியிலே மாவு நல்லா வெந்துருங்க. தண்ணிக்கு ஈக்குவலாக நான் மாவு சேர்த்துருக்கேங்க. அதனால் கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவை ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து மாவு பிசைகிறப்ப நமக்கு வந்து மாவு வந்து இறுக்கம் கொடுக்காம இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி வந்து அடுப்பே பற்ற வைக்காமல் நம்ம பூர்ணமும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. வாசனைக்காக பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் வந்து நான் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சி ஜார்லேயே போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கையிலே வந்து கொழுக்கட்டை செஞ்சு பூர்ணம் செய்யலாங்க. இன்றைக்கி வந்து நான் அச்சு எடுத்திருக்கேன். இந்த அச்சில் கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து நெய் தடவிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நம்ம மாவு வச்சிடலாங்க. சின்ன உருண்டையை எடுத்து ரெண்டு சைடும் வச்சுக்கலாம். நல்லா குலுக்கிட்ட மட்டும் நடுவில் நல்லா அழுத்தம் கொடுங்க. அப்போ தான் வந்து பூர்ணம் வைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடு மாவு வச்சாச்சுங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து பூர்ணம் வச்சுக்கோங்க.
பூர்ணம் வச்ச பின்னாடி கொழுக்கட்டை அச்சை வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டா எக்ஸ்ட்ரா மாவு இருக்குங்க, அந்த மாவை எடுத்துடலாம். நம்ம அடுத்து கொழுக்கட்டை பிடிக்கிறப்ப இந்த மாவை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொழுக்கட்டை அச்சு வந்து 2 அச்சு யூஸ் பண்ணியிருக்கேங்க. நான் இன்னொரு அச்சுலையும் பிடிச்சி காமிக்கிறேன். இதுலேயும் கொஞ்சமாக நெய் தடவிட்டு தேவையான அளவு வந்து மாவை உள்ளே வச்சிடலாங்க. இப்போ நடுவில் வந்து பூர்ணம் வச்சு இந்த கொழுக்கட்டை அச்சுலையும் நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிச்சாச்சுங்க. கையில இந்த மாதிரி உருட்டி நடுவில் வந்து பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை பிடிக்கலாங்க. நான் வந்து இதை வந்து ஒன்று மட்டும் பிடிச்சி காமிச்சிருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து கொழுக்கட்டை அவிக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. கொழுக்கட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துல வந்து சூப்பராக வெந்துருங்க. நல்லா வெந்து கம கமண்டு வாசமாகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வேணும்னா இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. நல்லா மெத்து மெத்து பூ மாதிரி கிடைக்கும். கொழுக்கட்டை சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு கொழுக்கட்டையும் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி இடுக்கி யூஸ் பண்ணி கொழுக்கட்டை எடுங்க. கையில் சுட்டுக்கிறாம பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக கொழுக்கட்டை வேணும்னா கண்டிப்பாக வந்து இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்ச கொழுக்கட்டை எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.